Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Snacks Recipe தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பண்ண போகிறது பச்சை பயிறு, பச்சை பருப்பு எப்படி வேணாலும் சொல்லாங்க. இன்றைக்கி நான் பச்சை பயிறு சுண்டல் தாங்க பண்ண போகிறேன். இது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. டயட்டில் இருந்திங்கன்னா அவங்கெல்லாம் சாப்பிட்லாம். ஜிம்முக்கு போகிற பசங்களாம் ரொம்ப டயட் ஃபுட்டு கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாங்க. ஒரு ஒரு நல்ல ஒரு பெரிய கிண்ணத்தில் ஒரு சுண்டல் இந்த மாதிரி செஞ்சு அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் மில்க்கு இல்லைன்னா ஜூஸு, ஃப்ரூட் ஜூஸ் ஏதாவது கொடுக்கலாங்க. சரிங்க, வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். ரொம்ப ஈஸி தாங்க. நான் வந்து ஒரு அரை கப்பு பச்சை பயிறு எடுத்து ஊற வச்சிட்டேங்க. ஒரு 1 hour முன்னாடியே ஊற வச்சிட்டேன். இப்போ இதை நான் வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுறேன், பார்க்கலாம். ஒரு 4 வாட்டி வாஷ் பண்ணிட்டேங்க. இப்போ இந்த குக்கரில் போட்டுக்கலாம். இப்போ இந்த அரை கப்பு பருப்புக்கு பயிருக்கு நம்ம 1 கப்பு தண்ணீர் விடுவோங்க. 1 கப்பு தண்ணீர் விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுருங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். அந்த பருப்பும் உப்பும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ மூடி போட்டுடலாம். 2 விசில் விடுங்க. 2 விசில் விட்டுட்டு இதை ஸ்டீமெல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இதை நம்ம ஓப்பன் பண்ணுவோம். இப்போ நான் அடுப்பை வச்சிடுறேங்க. அடுப்பை வச்சிட்டேன். 2 விசில் வரட்டங்க, பார்க்கலாம். 2 விசில் ஆயிடுத்துங்க. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதுக்கு வேண்டிய ஒரு மசாலா நம்ம அரைச்சிக்குவோம். இப்போ நம்ம இந்த மிக்சி ஜாரில் நான் ஒரு 3/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் போடுறேங்க. இது பார்த்திங்கன்னா அரை முடி தேங்காய்ங்க, சரிங்களா? போட்டுக்குவோம் மிக்சி ஜாரில். ஒரு 2 பூண்டு பல், பெருசாக இருந்தால் 2 போடுங்க. நான் 3 போடுறேன், சின்னதாக இருக்குது. ஒரு 2 பச்சை மிளகா, குட்டியாக இருக்கிறதுனால 2 போடுறேங்க. பெருசாக இருந்தால் நீங்கள் ஒன்றே போட்டுக்கோங்க. அதையும் கட் பண்ணி போட்டுடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை.
துளிராக இருக்குது, போட்டேன், போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இது கால் ஸ்பூனு, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கோங்க. இப்போ இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேங்க. சும்மா க்ரஷ் பண்ணுங்க, அரைக்க வேணாம். ஏன்னா ஆல்ரெடி தேங்காய் துருவல் தாங்க அது. அப்புறம் 10 சின்ன வெங்காயம், இதை நான் பொடிசாக கட் பண்ணிக்கிறேன். உரிச்சிட்டேன், பொடிசாக கட் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் நம்ம தாளிக்குவோம். இதை க்ரஷ் பண்ணிட்டு வந்துடுறேன், இதை கட் பண்ணிட்டு வந்துடுறேன், பார்க்கலாங்க. இப்போ ஸ்டீம்லாம் ரிலீஸ் ஆகிடுத்துங்க. நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நான் அடுப்பத்தை வச்சிட்டேன், கடாயம் வச்சிட்டேன் தாளிக்கிறதுக்கு. ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம வச்ச அரை கப்பு பயிருக்கு தண்ணி இல்லை பாருங்கள், சரியாக இருக்குது. ஒரு கப்பு இப்படி தாங்க இருக்கணும். நல்லா அலியும் வெந்திருக்கு பாருங்கள், நல்லா மேஷ் ஆகிருக்கு, கரெக்டாக இருக்குங்க நம்ம தாளிக்கிறதுக்கு. இப்போ கடாய் சூடாகிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்செடுத்துங்க. 2 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். நம்ம வெட்டி வச்ச சின்ன வெங்காயத்தையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இது லைட்டாக ஃப்ரை ஆகட்டுங்க. ரொம்ப ஃப்ரை ஆகக்கூடாது. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா தேங்காய், இதை நம்ம சேர்த்துக்கலாங்க. க்ரஷ் பண்ணி வச்சோம். இது கொஞ்சம் வதங்கட்டோங்க, வெங்காயம் பார்க்கலாம். இப்போ இதில் இவ்வளோ வதங்கினா போதுங்க. ஒரு 2 எனக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம் இல்லையா, நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்ச க்ரஷ் பண்ண தேங்காவும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்தாச்சுங்க. பாருங்கள், கொஞ்சம் அந்த மஞ்சள் பொடி இதெல்லாம் பச்சை வாசனை போட்டோங்க. கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாக்கு தேவையான உப்பு கொஞ்சம் ஒரு 2 சிட்டிக்கு போட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து பச்சை பயிரில் உப்பு சேர்த்துருக்கோங்க, அதனால் பார்த்து போட்டுக்கோங்க.
அடுப்பை ஸ்லோ பண்ணிவிடுவோம். இது கொஞ்சம் பச்சை வாசனை போடணும். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு டிஷ்ஷுங்க. ரொம்ப குயிக்காக ரெடி ஆகிடும். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, ஈவினிங் Snacks க்கு, சாயை கூட கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. கேரளாக்காரங்களாம் இது ரொம்ப செஞ்சு சாப்பிடுவாங்க. கஞ்சி கூட வச்சு சாப்பிடுவாங்க, புட்டு கூட வச்சு சாப்பிடுவாங்க, எல்லாத்துக்கும் கூட வச்சு சாப்பிடுவாங்க அவங்க. அது ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மெயினாக வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது நல்ல ஒரு ரெசிபிங்க செஞ்சு சாப்பிட்றதுக்கு. ஆற ஆற அது நல்லா உதிரி உதிரி ஆகிடுங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுத்து. இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காமிச்சிடுறேங்க. உப்பு கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா நம்ம பயிரில் வந்து கரெக்டான உப்பு போட்டதுனால இப்போவும் இந்த தேங்காய்க்கு நம்ம உப்பு போட்டு அவ்வளோதாங்க. ஆஃப் பண்ணிடலாம். பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். நம்ம செஞ்ச பச்சை பயிர் Sundal ரெடி ஆகிடுத்துங்க. ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாக்கா 11 மணிக்கு Snacks ஆக எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. ஒரு மோர் கூட ஒரு கொஞ்சம் ஒரு பயிர் போட்டு சாப்பிடுங்க, ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுங்க லேடிஸுங்களுக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு, ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள்லாம் இந்த காலத்தில் எல்லோரும் ஜிம்முக்கு போகிறாங்க. அந்த மாதிரி போயிட்டு வர டைமில் கூட நீங்கள் இந்த மாதிரி வந்ததும் குளிச்சுட்டுலாம் அவங்க சாப்பிடும் போது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு கோப்பை இந்த Sundal, இல்லைன்னா இந்த மாதிரி எல்லா வகையிலும் Sundal பண்ணி நீங்கள் கொடுக்கலாங்க. ஒரு எல்லாம் ஜூஸ் கொடுத்தா ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள், ரொம்பவே நல்லது. ஹெல்த்தியான டிஷ் இதெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.